நான் உங்கள் சவிதா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்பி கார்ன். ஸோ இது ஒரு ஸ்நாக்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் sweet corn, corn starch, rice flour, chilli powder, salt, baking powder, chaat masala, oil. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாமா? ஸோ முதல்ல வந்து ஸ்வீட் கார்னை வந்து நம்ம எடுத்துகிட்டு பீல் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாட்டர் பாயில் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து ஸ்வீட் கார்னை போட்டு ஒரு 2 minutes, 2 to 3 minutes boil பண்ணணும். பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுன்னு இருக்கோம். ஸோ இதை வந்து நான் பவுலில் இப்போ போட்டுக்கிறேன். ஸோ ஸ்வீட் கார்ன் பாயில் பண்ண ஸ்வீட் கார்ன் இது. இதோட நம்ம வந்து இதுக்கு வந்து கோட்டிங்க்கு வந்து கார்ன் ஸ்டார்ச் ஸோ 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ரைஸ் ஃப்ளோர் கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட் வந்து இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம் இதில். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எக் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்கு வந்து பண்ணும்போது எக் ஒயிட் மட்டும் போடுங்க, அது ஆப்ஷனல் தான். எக் இல்லாமல் வெஜிடேரியன்ஸ்னால் நீங்கள் வந்து இதை வெறும் கார்ன்ஸ்டார்ச், வெறும் அரிசி மாவு மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கோட்டிங் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். எல்லா கார்ன்ஸ் இது வந்து கோட்டிங் ஆகணும். இதில் தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் வடிகட்டும் போது நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கு. நம்ம இங்கே பார்த்திங்கன்னா மாவு வந்து உள்ளே இருக்குது பாருங்கள். ஸோ கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளோரு, கார்ன்ஸ்டார்ச், அப்புறம் வந்து அரிசி மாவு வந்து இதுக்கு வந்து கார்ன்ஸ்டார்ச்சு, ரைஸ் ஃப்ளோர் வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க சைடில். எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கார்ன்ஸ்டார்ச் ஆட் பண்ணுறேன். கார்ன்ஸ்டார்ச் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால தான் ஆட் பண்ணுறோம். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சைடில் வச்சுட்டு பேனில் ஆயில் போட்டுக்கலாம்.
இதை ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் தூரத்துலேயே இருந்து ஃப்ரை பண்ணுங்கள், ஏன்னா இது ஸ்ப்ளிட்டர் ஆகும். ஸோ 2 மினிட்ஸ் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சி. நம்ம இதை வந்து நல்லா அடியிலேருந்து எடுத்து இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுங்க. இது கொஞ்சம் ஸ்ப்ளிட்டர் ஆகும், அதனால் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா ஆயிலில் டீப் ஃப்ரை ஆகிடும் இது. ஸோ கார்னுன்னா பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ வீட்டில் நீங்கள் இந்த கிறிஸ்பி கார்னுன்றது வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹைஜீனிக்காகவும் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வந்துன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகணும். ஸோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஆனாலும் நீங்கள் வந்து இது எண்ணெயில் நீங்கள் போடும்போது கொஞ்சம் தூரமாகவே இருங்க. இது வந்து இது இப்படி பண்ண முடியலைன்னா நீங்கள் வந்து ஏர் ஃப்ரை இருக்குன்னா ஏர் ஃப்ரையில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஓவன்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம் வித்தவுட் ஆயில். ஸோ வெந்துடுச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். அப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிளான டிஷ். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். நீங்கள் தேட்டர்லெல்லாம் போனீங்கன்னா இதை வாங்கியிருப்பீங்க. பசங்கள்லாம் இதை விரும்பி கேட்பாங்க. அது நீங்கள் வீட்லேயே பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போது இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் சாட் மசாலா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அது உங்களோட டேஸ்ட்டு தான். அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர், சால்ட், அவ்வளோதாங்க. ஸோ கிறிஸ்பி கார்ன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.